இதை வச்சு கூட இவ்வளோ கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான பக்கோடா செய்ய முடியுமான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. இனி நீங்கள் பலாப்பழம் வாங்குறப்பெல்லாம் அதனோட சீடை கீழே தூக்கி போடாமல் அதை வச்சு ஒரு டேஸ்டியான டீ டைம் ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்தலாம். இப்போ பலாப்பழத்தோட சீடை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து 3லேருந்து 4 விசில் போல் விட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் சால்ட் சேர்த்துக்கோங்க. சூடு ஆறுனதுமே ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 பல்ஸ் கொடுத்தீங்கனாலே கரெக்டாக இருக்கும். இது கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சால்ட், கால் ஸ்பூன் மஞ்சள், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், கொஞ்சம் போல் பெப்பர் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை குட்டி குட்டி பேட்சாக போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பர் கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. இதுவரை நீங்கள் சாப்பிடாத ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது ஒரு பர்ஃபெக்ட் டீ டைம் ஸ்நாக்காக இருக்குங்க. இந்த பக்கோடாவை நீங்கள் பலா விதையில தான் செஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா வீட்டில் எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க.